ஹாய் எஸ்எம் ஃபேமிலிஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா லோலைங் placenta பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். அதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதோட ஸ்கேன் ரிப்போர்ட் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, ஷார்ட்ஸு விளாகுன்ட்டு இந்த மாதிரி என்டர்டைன்மெண்டான வீடியோஸும் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். மறக்காமல் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ லேட் பண்ணாமல் வாங்க.
ஹாஸ்பிட்டலில் காமிச்சேன் அப்படிங்கிறதையும் நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸ்ரீராம் ஹாஸ்பிட்டலில் தான் காமிச்சேன். அவங்க வந்து சுகம் சுந்தர்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டை போகிற ரோட்டில் ஃபஸ்ட்டு சிக்னலில் அந்த செங்கோட்டை பஸ் ஏறுறதுக்கு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும்ல, அதுக்கு நேராக உள்ள தெருவில் தான் இருக்குது. என்னை பொறுத்தவரை அந்த ஹாஸ்பிட்டல் வந்து நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். எப்படி பார்க்க போகிறாங்களான்னு தான் நான் நினச்சேன். ஆனால் எனக்கு நல்லாவே டெலிவரி எல்லாமே பார்த்துருந்தாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் எப்போ எடுத்தாங்கன்னா பதினொன்று வீக்கில் ஃபைவ் டேஸில் தான் இது எடுத்திருந்தாங்க. இதில் பாருங்கள், த placenta is seen போட்டிருக்காங்க. அவங்க வந்து placenta பார்த்துருக்காங்க, ஆனால் அது ஆன்டீரியரில் இல்லை, லோவர் பிளசண்டாவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது எதை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்குன்னா இன்டர்னல் ஓஎஸ், அதாவது கீழே உள்ள பகுதியை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்துருக்காங்க. இது வந்து செர்விவலோட லென்த்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக தான் இருக்குது. த்ரீ சென்டிமீட்டரில் அப்போ இருந்துச்சு எனக்கு. இன்டர்னல் ஓஎஸ் வந்து க்ளோஸில் தான் இருந்திருக்கு. இதில் பாருங்கள், placenta previa அப்படிங்கிறது வந்து நல்லாவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் எனக்கு வந்து அந்த placenta எங்கே இருக்குன்னு எனக்கு இதில் தெரியலை. எனக்கு வந்து அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து பேபி இதாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த அன்றைக்கி தான் நான் பயந்து போயிட்டு அங்கே சுகம் சுந்தர் போயிருந்தேன். அப்போ தான் அந்த ஸ்கேனை வே சீக்கிரம் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து இந்த பேபி பார்த்ததுக்கப்புறம் தான் என் உயிரே வந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எனக்கு ப்ளீடிங் ஆகுதுன்னு சொன்னதுமே அவங்க பேபி கலைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். இதில் எனக்கு தெரிஞ்சு placenta இங்கே இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் நர்சிங் படிச்சிருந்தீங்க, பார்க்குறவங்க நர்சிங்காக இருந்தால் இது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு placenta எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் எனக்கு தெரியலை. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
உங்களுக்கு லோ லைன் placenta அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாலே நிறைய பேருக்கு பயம் வந்துடுது. அந்த மாதிரி எதுவுமே பயப்படாதீங்க. நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாம், ரொம்பவே பயன்படுத்துவாங்க. நீங்கள் அதை பற்றி எதுவுமே ஒரி பண்ணிக்காதீங்க. நான் லோ லைன் placenta பற்றின வீடியோஸ் வந்து மேலே அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கலன்னா ஃபஸ்ட்டு அதை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் மேலே டேக் பண்ணுறேன். ரெண்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதை போய் பாருங்கள், உங்களுக்கே ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. கண்டிப்பாக placenta வந்து மேலே போயிடும். நான் சொன்ன டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.